குழம்புல
தண்ணியெல்லாம் இருக்க சொட்டு தண்ணி படக்கூடாதுமே, தண்ணி இதில் ஊற்றக்கூடாது. அதுக்காக நல்லா காயணும். காஞ்சிட்டு அப்படி என்ன பண்ண, ரொட்டிகள் வச்சு முந்நூறுவா காசு எடுத்துனுவேன். ஜிபே வேணாம், என்ன எனக்கு யூஸ் ஆகும். பர்ஸில் இருக்குது முந்நூறுவா எடுத்துவா. மிளகாத்தூள் போடு. ம் மஞ்சள் போடு. ம் போடு.
சொல்லலாம்.
ம்
நல்ல விஷயத்துன்னு காரணமா
கரெக்டாக தான் போடு. மீன் போடு.
குழம்பு வைக்கிறது கொஞ்சம் எடுத்துட்டா
கோயம்பு கொஞ்சம் எடுத்துக்கோ, மீன் எடுத்துக்கோ.
மண்டை தண்டை எல்லாம் எடுத்துடுறேன்.
ம்
மண்டை போட்டு கூட வச்சிடுறேன்ப்பா.
ம் நீ அப்புறமா செய்ய போகிறல இந்த மீன் குழம்புக்கு இந்த மண்டைங்கெல்லாம், இந்த மண்டைங்க வந்து ஓரமாய்.
உப்பு ஆ ஆ
இது என்ன போட போகிற?
உப்பு இதில்.
எதில்? ஆ உப்பு போடு. எந்த உப்பு? கொஞ்சம் கம்மி பண்ணு. இது வரேன். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு. ஆ ஓகே போடு. ஓகே போதும் போதும்.
ஆ ஆ
கை தொடச்சிக்க, கை கழுவிக்க தண்ணியில். இந்த மீன் தண்ணியில் கழுவிக்க, உப்பு அதிகமாகிடும். கழுவிட்டியா?
ம்
ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணு.
ம் கையாலியா?
இது மிக்ஸ் பண்ணு. அந்த மசாலா, ஆமாம் அந்த மசாலா அந்த அறுத்து வச்சுக்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் அதான் எண்ணெயில் போட்டு பொரிச்சிருப்பாங்களே எப்படின்னு தெரியாது, எனக்கு தெரியாது. யூடியூப்பில் பார்த்து பார்த்து சொல்கிறேன். ஓகே, இப்போ தான் பண்ணுறேன். அது போடாத. கை அந்த உப்பு ம காரம் மசாலா மிக்ஸ் பண்ணு. நல்லா மிக்ஸ் பண்ணு.
காரம் மிச்சமாக இருக்கும் பொழுது.
பண்ணு பார்த்துக்கலாம்.
ஆ
என் காரம் சாப்பிட மாட்டியா?
காரம் கம்மியாக இருந்தால் நல்லது.
சரி ஓகே, காரம் கம்மியாக பார்த்துக்கோ.
ம் ம்
நல்லா மிக்ஸ் பண்ணு. மிக்ஸ் பண்ணியா?
ம்
ம் இப்போ மசாலா போடு. என்ன மசாலா அது?
வறுவல் மசாலா.
ம் ஓகே, ஆச்சி மசாலா போடு போடு.
ம்
ம் எவ்வளோ போட்ட?
பாதி போட்டேன்.
பாதி போட்டியா?
ம்
சரி ஓகே, மிக்ஸ் பண்ணு. எண்ணெய் இருக்க எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோ.
இல்லையா?
ம் சும்மா லைட்டாக. ஆ ஆ போதும். உன் கையில் வச்சுக்கோ. ம் தாட்டி விடு.
ஓகே, சரி ஓகே.
ம்
இதை காய விடு, ஒரு பத்து நிமிஷம் காயட்டும்.
ம்
தனி தனியாக பிரித்து பிரித்து வை. ஃபேன் காற்றுல போட்டு காய வச்சிரு. எப்படி வேணால் காய வச்சிரு. சரியா?
சரி.
போட்டோன்னே
தண்ணி கழுவி குழம்பு இல்லை.
தண்ணி இல்லாத இருக்க சொட்டு தண்ணி படக்கூடாது. எதுவுமே தண்ணி இதில் ஊற்றக்கூடாது. அதுக்காக நல்லா காயணும். காஞ்சிட்டு அப்படி என்ன பண்ண, ரொட்டிகள் வச்சு தோசைகள் வச்சு சுட்டுடணும்.
ம் சரி,
சரியா? நான் வரட்டா?
போய் வா.
போய் வரட்டேன்.
ஆ, டீ குடியப்பா, பால் தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே, வைக்கிட்டா? போட்டா?
ஆ, போய் வா.
ம்.